பொதுவாக இது பெரியார் மண்ணா அல்லது பெரியாழ்வார் மண்ணா அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, இது பெரியார் மண்ணும் தான், பெரியாழ்வார் மண்ணும் தான். எந்த ஒரு பூமியிலும் இல்லாத அளவிற்கு தனி சிறப்புகளை பெற்ற பல இலக்கியங்களை கொடுத்த, அதுவும் தெய்வீக இலக்கியங்களை கொடுத்த மண் இந்த தமிழ் மண். ஸோ இந்த மண்ணுல தமிழ் கடவுள் முருகனாக இருக்கட்டும், சிவபெருமானாக இருக்கட்டும், இல்ல வேறு எந்த ஒரு கடவுளினுடைய வரலாறாக இருக்கட்டும், கதையாக இருக்கட்டும், அவ்வளோ அற்புதமா கேட்பாங்க. இப்ப இதிகாசத்தை வச்சு எத்தனையோ சீரியல் வருது, எத்தனையோ மூவிஸ் வருது. எல்லா மூவிக்கும் எல்லா சீரியலுக்குமே இன்று வரை வரவேற்பு இருக்கிறது. எதற்காக என்றால் அதுதான் அந்த ஆன்மீகத்தினுடைய ஈர்ப்பு. பிற மதத்தவர்கள் கூட இந்து மத கடவுள்களினுடைய வேடம் போட்டு அந்த ஆடக்கூடிய அந்த டான்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு, அந்த ஃபேஸ் ரியாக்ஷன் பார்க்கறதுக்கு, அவங்க கடவுள் பக்தியினுடைய அந்த உணர்வுகளை பார்ப்பதற்கு எல்லாருக்குமே பிடிக்கும். சின்ன வயசுல பல வீட்டுல பாத்தீங்கன்னா அம்மன் படங்கள்லாம் ஓடுது அப்படின்னா ரொம்ப விரும்பி பார்ப்பார்கள். பல பேரை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்திருப்போம். காரணம் என்னவென்றால் கண்டென்ட், ஆன்மீகம் என்கின்ற கண்டென்ட். ஸோ அந்த ஆன்மீக கண்டென்ட்டை இன்னைக்கு நிறைய பேர் யூஸ் பண்றாங்க. எப்படி டான்ஸ் ஷோல யூஸ் பண்றாங்க, சிங்கிங் ஷோல யூஸ் பண்றாங்க. ஸோ இந்த சிங்கிள் பசங்க வந்துட்டு எல்லாமே கலந்து இருக்கு இல்லையா? ஸோ இந்த இடத்துல இதை பயன்படுத்தும் போது டான்ஸா பர்ஃபார்மன்ஸா வந்து பட்டையை கிளப்பிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் எதிர்பார்த்த அளவிற்கு இல்லைன்னு தான் சொல்லணும். உண்மையிலேயே.